This video sponsored by BuyMote E-Shopping. BuyMote E-Shopping app now available on Google Play and App Store. Please download, purchase more product in same app. Thank you. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாலிபால் கற்றுக்க விரும்புகிறீங்க இந்த வீடியோவை பாருங்கள். எப்படி விளையாடுறாங்க நம்ம பிளேயர்ஸ் அப்படிங்கிறத லைவில் காமிச்சிருக்கேன். இதில் நம்ம வந்து வேறு மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுவோம், இங்கே வந்து வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து தனியாக கோர்ட் அதுக்குண்டான இடத்துல பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து கிரவுண்டில் பண்ணுவோம், சரிங்களா? அங்கே வந்து கல் முள் கிடக்கும், உங்களுக்கு ஈஸியாக க்ரிப் கிடைக்கும். ஆனால் இதில் க்ரிப்பு கிடைக்காது. அதுக்கான ஷூ தான் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் க்ரிப்புக்காக ஷூ போட்டிருப்பாங்க. இல்லை காலை வந்து க்ரிப் பேண்டேஜ் இருக்குல்ல, இந்த கொக்கோ விளையாடும்போது பேண்டேஜ் போடுவாங்க, அந்த பேண்டேஜ் யூஸ் பண்ணுவாங்க சில பேர். அவங்க க்ரிப்புக்காக ஒரு இடத்துல பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் மாதிரி இல்லை, மேட் ட்ரை ஃபினிஷ் அப்படிம்பாங்களே, அது எப்படி சொல்கிறது, நம்ம வீட்டில் வந்து டைல்ஸ் வேறு மாதிரி இருக்கும், பாத்ரூம் டைல்ஸ் வேறு மாதிரி இருக்கும்ல, அது க்ரிப் கிடைக்கிறக்கோசரம் போட்டிருப்பாங்க. அந்த க்ளீனாக இருக்கும். நம்ம வந்து விளையாட கற்றுக்கணும். அப்புறம் எந்த இடத்துக்கு போனாலும் அதை வந்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் நம்மளோட திறமையை கண்டிப்பாக. ஏன்னா சில பேர் பார்த்திங்கன்னா மண்ணில் நல்லா விளையாடுவாங்க, இது மாதிரி இடத்துல வந்து சொதப்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்டான ப்ராக்டிக்ஸே வேறு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம எந்த இடத்துக்கு போகிறோமோ அந்த இடத்துல நம்ம திறமையை காமிக்கிறதுக்கு பயப்படக்கூடாது மெயினாக, சரிங்களா? விளையாட தெரிஞ்சால் மட்டும் போதாது, அது எந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத மெயினாக பார்க்கணும். இந்த செம்மையாக சர்வீஸ் போகிறாங்க. ஒரே டீம் தான், அந்த ப்ளூ கலர் டீம் சொதப்பிக்கிட்டே இருக்காங்க. இண்டஸ்ட்ரி போட்டு டீம் செம்மையாக கலக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக பொறுமையாக பாருங்கள். பாருங்கள், பால் கீழே இறங்கிருச்சு. அதுக்கப்புறம் அடிச்சு என்ன பண்ணுறது, அதனால் டப்புன்னு கையிலே மாட்டுது. அவங்க கையிலே மாட்டி அந்த எதிர் டீம் பக்கத்துலேயே விழுகுது. எஃபர்ட்லெஸ்ஸாக ஜெயிச்சிட்டு இருக்காங்க. சூப்பர் பால் அடிச்சிருக்கலாம். பாருங்க, இவர் கேப் நல்லா பார்த்து ஸ்ட்ரோக் போகிறாரு. அவர் கேப்பே பார்க்காம தள்ளி விட்டார். அதுதான் பெரிய மைனஸ். அப்படி செம்ம ஷாட். ஏன்னா ஓப்பனிங்காக விட்டார், செம்மையாக ஓப்பன் விட்டு அடிச்சிட்டார். சர்வீஸே போடலன்னு எப்படி பாயிண்ட் வரும்? சர்வீஸில் பாயிண்ட் எடுக்க முடியும். பாருங்க, செம்மையாக போடுறாரு பாருங்க.
செம்ம ட்ரிக்கான பிளேயராக இருக்கிறாரு. அசால்ட்டாக அடிக்கிறாரு பாருங்க, செம்மையாக. நல்லா பேஸ் பார்த்துட்டாரு, அதை கரெக்டாக அடிக்காம விட்டார். ஆஹா, அவுட் ஆயிடுச்சு. செம்ம பிளேயராக இருக்கிறாங்க. கேப் பார்த்து செம்மையாக தள்ளி விட்றாங்க. நம்ம ட்ரிக்ஸ் வந்து நம்ம கற்றுக்கணும். கற்றுக்கிறத யூஸ் பண்ணணும், அதெல்லாம் மெயின். பாருங்கள், எந்த இடத்துல நம்ம ட்ரிக்ஸை கற்றுக்கிறதோட யூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். செம்ம. இங்கே சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஈஸியாக கேப் பார்த்து போட்டுட்ருக்குறாங்க. சப்ஸ்டியூட் பிளேயர் உள்ளே போகிறாரு. வெளியே இந்த ட்ரிக்ஸ் பார்த்துருப்பாங்க, யார் எப்படி விளையாடுறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறாங்க. நம்ம ஓப்பனாக விட்டாங்க. அது செம்ம ஸ்டார்ட். உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரிக்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், நானும் கற்றுக்கிறேன். மேட்சை பாருங்கள் மெயினாக. அதுக்கப்புறம் நம்ம விளையாடும்போது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் மெயினாக இருக்குது. விளையாடுறதோட கற்றுக்கிறதோட இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். எந்த இடத்துல நம்ம அந்த கற்றுக்கிட்ட வித்தையை காட்டுறோம் அப்படிங்கிறத மெயின். உங்களுக்கு எந்த டீம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். யார் விளையாண்டது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். இந்த செட்டு செம்ம செட்டு. கடைசி 4 நிமிஷம் சூப்பர். இந்த பிளேயர் அந்த டீம் ஒரே ஆள் தான் செம்ம ஷாட் அடிச்சிட்டு இருக்காரு. அது என்ன சர்ச்சி நம்பர் தெரில, என்ன நம்பர் போட்டிருக்காங்க. சூப்பராக விளையாண்டுட்டு இருக்காரு அந்த டீமில், ப்ளூ கலர் டீமில். ரெட் கலர் ஜெர்சி டீமும் மேக்ஸிமம் நல்லா விளையாடுறாங்க எல்லோரும்.
அவுட், டச்சே ஆகல. Thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.